கூட்டணி பலத்தை விட தமிழ்நாட்டு மக்களின் ஒற்றுமை பலத்தால் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மு. வீரபாண்டியன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பத்தூர் அருகே சிராவயலில் ஜீவாவுக்கு நினைவு மணிமண்டபம் அமைத்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தார். சட்டம் ஒழுங்கு பிரச்சினையில் முதலமைச்சர் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், ஆனால் எதிர்க்கட்சிகள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் பேசி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். திமுக அணி கொள்கை கூட்டணி என்றும் எதிரணி மிரட்டலால் சேர்ந்த கூட்டணி என்றும் விமர்சித்த மு. வீரபாண்டியன், தமிழ்நாட்டு மக்களின் ஒற்றுமை பலத்தால் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என தெரிவித்தார்.
யாராக இருந்தாலும் திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணியை தான் சந்திக்க வேண்டும். அவர்கள் தனித்தனியாக வந்தாலும் சரி, சேர்ந்து வந்தாலும் சரி, திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். தமிழ் மக்களின் ஒற்றுமை பலம், ஜாதி சண்டை மதச்சண்டை ஏதுமில்லாத நல்லிணக்க பூமி இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். ஜனநாயகம் தோற்றுவிடக்கூடாது, கட்சிகள் தோற்கலாம், வெற்றி பெறலாம். ஜனநாயகத்தின் கழுத்தை நெரிப்பது யார்? பிரதமர், பிஜேபி, ஒன்றிய அரசு. உலகத்தின் தலை சிறந்த நாடாளுமன்றத்தை குன்ற செய்வது ஒன்றிய அரசு. எனவே அவர்களுக்கெல்லாம் தக்க பாடத்தை தமிழ் மண் அளிக்கும்.
கூட்டணி பலத்தை விட தமிழ்நாட்டு மக்களின் ஒற்றுமை பலத்தால் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மு. வீரபாண்டியன் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருப்பத்தூர் அருகே சிராவயலில் ஜீவாவுக்கு நினைவு மணிமண்டபம் அமைத்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்தார். சட்டம் ஒழுங்கு பிரச்சினையில் முதலமைச்சர் சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும், ஆனால் எதிர்க்கட்சிகள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் பேசி வருவதாகவும் குற்றம் சாட்டினார். திமுக அணி கொள்கை கூட்டணி என்றும் எதிரணி மிரட்டலால் சேர்ந்த கூட்டணி என்றும் விமர்சித்த மு. வீரபாண்டியன், தமிழ்நாட்டு மக்களின் ஒற்றுமை பலத்தால் திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என தெரிவித்தார்.
யாராக இருந்தாலும் திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணியை தான் சந்திக்க வேண்டும். அவர்கள் தனித்தனியாக வந்தாலும் சரி, சேர்ந்து வந்தாலும் சரி, திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். தமிழ் மக்களின் ஒற்றுமை பலம், ஜாதி சண்டை மதச்சண்டை ஏதுமில்லாத நல்லிணக்க பூமி இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான். ஜனநாயகம் தோற்றுவிடக்கூடாது, கட்சிகள் தோற்கலாம், வெற்றி பெறலாம். ஜனநாயகத்தின் கழுத்தை நெரிப்பது யார்? பிரதமர், பிஜேபி, ஒன்றிய அரசு. உலகத்தின் தலை சிறந்த நாடாளுமன்றத்தை குன்ற செய்வது ஒன்றிய அரசு. எனவே அவர்களுக்கெல்லாம் தக்க பாடத்தை தமிழ் மண் அளிக்கும்.